ஆயத்தமா நீ ஆயத்தமா, இயேசுவின் வருகைக்கு ஆயத்தமா? பூமியே ஆயத்தமா குழுவின் ஸ்தோத்திர பலிகள். அவருடைய நாமத்தை துதிக்கும் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலியை அவர் மூலமாய் எப்பொழுதும் செலுத்த கடவோம். ஆமென்.
எம் ஒவ்வொருவருக்காய் மரணத்தை ருசி பார்த்தீரே, உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக பரிகரிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். மனுஷரால் நிந்திக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்களால் அவமதிக்கப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரரில் ஒருவராக எண்ணப்பட்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். அக்கிரமக்காரராகிய எங்களுக்காக வேண்டிக் கொண்டீரே, உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய குணமாக்கும் தழும்புகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உயிர்த்தெழுதலும் ஜீவனுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். வழியும் சத்தியமும் ஜீவனுமானவரே, உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களே, அவரை துதியுங்கள். யாக்கோபின் சந்ததியாரே, நீங்கள் எல்லோரும் அவரை கனம் பண்ணுங்கள். இஸ்ரவேலின் வம்சத்தாரே, நீங்கள் எல்லோரும் அவர் பேரில் பயபக்தியாயிருங்கள். ஆமேன்.